ஒரு ஆளுநரை போய் நீ ஒரு இனத்தை சொல்லி நீ சொல்லலாமா?
ஆஹா, அவனேதான். ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே. இவனை இவன் ரூட்லயே பேசி அனுப்பிச்சிட வேண்டியதான்.
எப்ப பார்த்தாலும் ஆரியன் திராவிட, ஒரு ஆளுநரை போய் நீ ஒரு இனத்தை சொல்லி நீ சொல்லலாமா?
என்னப்பா நாய் எத்துது? தண்ணி வைங்கப்பா.
எப்ப பார்த்தாலும் ஜாதி பார்த்துக்கிட்டு பேசிக்கிட்டு.
யாரா இது? செல்ஃப் மேல உலக உருண்டை வச்சது?
ஏய், இது உலக உருண்டையா? என் மண்டடா.
நாங்க எப்படி தெலுங்கு மக்களுக்கு எதிராக பேசுவோம், அதை அனுமதிப்போம் நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
காத்து போன ஃபுட்பால் தலையா இத கையில புச்சேஸ்தானோ.
இந்து மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் திரு Arjun Sampath அவர்களிடம் பேசலாம். வணக்கம்.
எப்பா, என்னடா அன்னைக்கு வித்தியாசமா விபூதி பூசிருக்க?
இது விபூதி இல்ல, நம்ம கம்பெனி முத்திரை.
ஏதோ அங்கு மார்க்கு நெய் கம்பெனியை சொல்ற மாதிரி சொல்றாரே.
வணக்கம்.
வணக்கம்டா. என்ன வணக்கம் தான் டாப்போட்டு பேசுறீங்க? அப்படிதான் பேசுவேன்.
பிராமணர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள், அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி எந்த விதத்துல பிராமணர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள்னு நீங்க சொல்ல வரீங்க?
அந்த மீட்டிங்ல பேசின கஸ்தூரியில இருந்து எல்லாருமே, மதுவந்தில இருந்து எல்லாருமே இங்க பிராமணர்கள் அப்படி ஆகுறாங்க இப்படி ஆகுறாங்கன்னு சொல்றாங்களே தவிர யாருமே அதுக்கு எந்த ஒரு டேட்டாவையோ எந்த ஒரு ஆதாரத்தையுமே அவங்க காட்டல.
எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு அப்படி ஆச்சு, என்ன ஆச்சு உங்களுக்கு சொல்லுங்க தயவு செய்து, என்ன ஆச்சு?
ஆக்சுவலா விசுவாசம் காட்டுறதுல மாதிரி ஒரு வெறி கொண்ட நாயே நீங்க நாக்பூர்ல கூட பார்க்க முடியாத, அப்படி ஒரு விசுவாசம் காட்டுறதுங்கிறத.
திராவிடர் கழகம் தொடர்ந்து திமுகவிற்குள்ளே ஊடுருவி அவர்களுடைய அந்த ஹிடன் அஜெண்டா, அந்த பிராமண வெறுப்புங்கிற அந்த அஜெண்டாவை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆப்பு ஆப்பு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குங்க. 2 டைப்ஸ் ஆஃப் ஆப்பு. ஒன்னு, இவருக்கு ஆப்பு அடிக்கணுமா அப்படின்னா அவருக்கு என்ன சைஸ்ல, என்ன அகலத்துல, என்ன நீளத்துல ஆப்பு சீவுனா கரெக்டா இருக்கும் அப்படின்னு நாம சீவி அவருக்கு கொண்டு போய் அடிக்கிறது ஒரு வகை.
குத்துனா ரத்தம் வருமா? குடங்குடமா கொட்டுமுடா, குத்தி பாடுறா என் கொடுக்கு.
2 ஆல்ரெடி சீவி வச்ச ஆப்புல காலை அகட்டிட்டு போய் உட்கார்றது ரெண்டாவது டைப்புங்க. Arjun Sampath ரெண்டாவது ரகம்.
இப்ப மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த ஆட்சியிலே பாத்தீங்கன்னா மறுபடியும் இவங்க ஈவேரா கொள்கைக்கு போயிட்டாங்க. அந்த ஈவேரா கொள்கை என்பது என்ன? பிராமண வெறுப்பு, இந்திய எதிர்ப்பு, காங்கிரஸ் எதிர்ப்பு, இதுதான் ஈவேரா கொள்கை.
எந்த அளவுக்கு அறிவீனத்தில் இருக்கிறாய், உன்னை எவன் ஏய்க்கிறான் என்பதை கூட புரிந்து கொள்ள உனக்கு வக்கில்லாமல் இருக்கிறாயே. பார்ப்பனரை தவிர எவனும் கருவறைக்குள்ள நுழையக்கூடாதுன்னா உன்னையும் அவன் தீண்டாமையை தானே பார்க்கறான். அதை கூட புரிஞ்சுக்கலன்னா எப்ப நம்ம புரிஞ்சுக்க போறோம்?
உன்னை பார்த்து நான் பரிதாபப்படுகிறேன், கோபப்படவில்லை. உன்னை பார்த்து நான் இரக்கப்படுகிறேன், ஆத்திரப்படவில்லை. உன் அறியாமையை எண்ணி வருத்தப்படுகிறேன்.
இந்த ஈவேரா கொள்கை என்பது தொடர்ந்து பிராமணர்களை ஒடுக்குகின்ற நடவடிக்கையிலே ஈடுபட்டார்கள். ஒரு பள்ளிக்கூடத்துல ஒரு சம்பவம் நடக்குது, உடனே என்ன பண்றாங்க, அது பிராமண பள்ளிக்கூடம், உடனே மூடு.
நம்ம நீங்க அறிவிக்கிறீங்க, நீங்க சாகும் முறை உண்ணாவிரதம் இருக்கிறீங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம். என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? எங்க நடக்கும் மான ரோசம் சூடு சொரணை அதெல்லாம் இருக்குங்க. இது இருக்கு ஏப்பா, இருக்குப்பா, நம்புங்க.
ஒரு தொழில் நிறுவனம், அது பிராமண தொழில் நிறுவனமா, உடனே அதை வந்து அது மேல நடவடிக்கை எடு.
ஆக்சுவலா காசை வாங்கிட்டாருன்னா அவ்வளவுதான், அவருக்கு கண்ணு மண்ணு பண்ணுன்னு எதுவும் தெரியாத விசுவாசம்தான். காசு கொடுத்தவனே போதும் போதுங்கிற அளவுக்கு உரிமை தள்ளுவார்னு வைங்க.
இப்ப பாருங்க, மேஜர் முகுந்த் வரதராஜன் ஒரு ஐயங்கார் பிராமணர், ஏன் அந்த அடையாளத்தை மறைக்கணும்?
யாருங்க இவன்? யாரு பெத்த புள்ளையோ? அழகு கூட படுப்பான் போல.
டைரக்டர் சொல்லட்டுங்க.
டைரக்டர் கொடுத்துட்டாரு.
என்ன கொடுத்திருக்காரு விளக்கம்?
பிராமண பள்ளியா உடனே மூடு அப்படிங்கிறீங்க. அப்ப
என்னடா சிரிக்கிற? வாய மூடுறா. பெரிய பல்லழக. என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா.
மகாவிஷ்ணு, ஒரு நிமிஷம் இருக்குமா, மகாவிஷ்ணுங்கிற பேர்ல ஒருத்தர் இவங்க தான் கூப்பிடுறாங்க, பள்ளிக்கல்வித்துறை தான் அவங்கள கூப்பிட்டு இருக்குது. அங்க வந்து ஒரு ஆன்மீகம் பேசுகிறார், உடனே புகார் கொடுத்து அவரை பிடிச்சி ஜெயில போடுறீங்க.
அந்த உக்கால வழி என்ன பண்ணான் தெரியுமா உங்களுக்கு?
இறைவன் கருணையானவர்னா எல்லாத்தையும் ஒரே மாதிரி படைச்சிருக்கணுமே, ஏன் அப்படி படைக்கல? ஒருத்தன் கோடீஸ்வரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான், ஒருத்தன் இப்படி இருக்கான், ஒருத்தன் அப்படி இருக்கான். போன ஜென்மத்துல நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு இந்த பிறவி கொடுக்கப்பட்டிருக்கிறது.
என்ன சொல்ல வரானா, இப்போ ஏதோ ஒரு குறையோட பிறந்து வாழ்றவங்க, கஷ்டத்துல இருக்கவங்க எல்லாம் போன ஜென்மத்துல பாவம் பண்ணவங்க. யோசிச்சு பாருங்க, இவன் இப்படி பேசும்போது அங்குள்ள ஒரு மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு நம்ம பிறந்ததே ஒரு பாவம்னு யோசிச்சு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும்.
நம்முடைய நிர்மலா சீதாராமன் இந்தியாவின் நிதியமைச்சர், ஓய்வு பெற்ற நீதிபதி என்ன சொல்றாரு?
நீயே சொல்லு.
ஊருகா மாமிங்கிறார்.
ஆமா, பின்ன டொக்கோமா கம்பெனி ஓனரா நீ?
திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் என்ன பேசுறாரு? நூலிபான்னு பேசுறாரு. எப்ப பார்த்தாலும் ஆரியன் திராவிட. ஒரு ஆளுநரை போய் நீ ஒரு இனத்தை சொல்லி நீ சொல்லலாமா? அர்ச்சகர்கள், கோயில் குருக்கள், அம்மா முடிச்சிடறமா, கோயில் குருக்கள், அர்ச்சகர்கள் இவங்க எல்லாரும் வந்துங்க இன்னைக்கு கடுமையா பாதிக்கப்படுறாங்க.
இழிவுபடுத்தி விட்டார்கள், அசிங்கப்படுத்தி விட்டார்கள், அவமானப்படுத்தி விட்டார்கள், துக்கப்படுத்தி, துயரப்படுத்தி, கேவலப்படுத்தி, எல்லாமே படுத்தி விட்டார்கள். நாங்கள் இந்துக்கள், நாங்கள் வந்து அப்படியே கொதித்து எழுவோம்.
அவங்களுக்கெல்லாம் என்னமா சம்பளம்? அர்ச்சகர்களுக்கு குருக்களுக்கெல்லாம் அவங்களெல்லாம் ஈஓங்கிற போர்வையில வந்து மிரட்டுறாங்க. அர்ச்சகர்களை வெளியேற்றுவதற்கு அதுக்கான முயற்சிகளை செய்யறாங்க. இதெல்லாம் தாமா நாங்க வந்து இது பெரிய ஆபத்து. இல்லைன்னா இத்தனை மக்கள் இவ்வளவு நாள் இது கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு இருந்தது.
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
ஒரு குருக்களை கேவலமா காட்டுறது, ஒரு அர்ச்சகரை கேலியா பேசுறது.
பேராசைக்காரனடா பார்ப்பான், அவன் பெரியதுரை எனில் உடல் வேர்ப்பான்.
ஒரு நல்ல எண்ணத்திலேயே எடுக்கிறீங்கன்னு அந்த கூட்டத்தை வச்சுட்டா கூட அதில் இன்னொரு இன மக்களை கேலியாக பேசுறது அப்படிங்கறத எப்படி அனுமதிக்கிறீங்க?
அது தப்புமா? இல்ல, அந்த இடத்துல அவங்க பேசுனதை வந்து யார் இஷ்யூ ஆக்கலையே. மறுநாள் காலையில திமுக மீடியாக்கள் தான் இதை பெருசு பண்ணுது.
காரணம் என்னன்னா, திமுகவுடைய ஆட்சியில வந்து பிராமணர்கள் இங்க ஒடுக்கப்படுறாங்க, பிராமணர்கள் அழிக்கப்படுறாங்கன்னு சொல்லி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்காக.
எந்த நேரம் பார்த்தாலும் சங்கராச்சாரியார் என்ன பண்றாரு, அவர் தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிச்சிட்டாரா? எந்த நேரம் பார்த்தாலும் ஆளுநர் என்ன பண்றாரு, அவர் என்ன ஜாதி?
இந்த திராவிட மண்ணை ஆரிய மண்ணாக மாற்ற வேண்டும் என்கின்ற முயற்சியில இன்னைக்கு RSS ஈடுபடுது. அதுக்கு மாமாவால பாக்குற பிம்பு தான் நீ இந்த Arjun Sampath.
இது வந்து நாங்க வந்து Inthu makkal katchi வந்து இப்ப வெறும் பிராமணர்களுக்கு மட்டும்தான் போராடுதுன்னு நினைக்காதீங்க.
சென்னையில Arjun Sampath ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த போறாரு அப்படின்னு சென்னையே ஸ்தம்பிச்சு போச்சு. கடுமையான ஒரு கூட்டம், சென்னையே அப்படியே ஒட்டு மொத்தமா லாக் ஆகி போச்சு. Arjun Sampath ஆர்ப்பாட்டம் நடத்துறாரு, செம்ம கூட்டம் வரும் அப்படின்னு நான் நினைச்சு பார்த்தேன். கடைசியில அவர் கூட்டின அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்த கூட்டம் எவ்வளவு தெரியுமா? வெறும் 11 பேரு.
எல்லோரும் இந்துக்கள். அந்த அடிப்படையிலே தான் நாங்கள் இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
என்ன கொடுமை சார் இது! இந்த நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் உண்ணாம உறங்காம போராடக்கூடிய ஒரு மனுஷன் அண்ணன் Arjun Sampath.
அந்த அடிப்படையிலே தான் அந்தணர்கள் அவர்களுக்கான ஒரு நிகழ்ச்சி இதுவரைக்கும் குரலற்றவர்களாக இருந்தார்கள்.
அந்த மீட்டிங்ல பேசின கஸ்தூரியில இருந்து எல்லாருமே, மதுவந்தில இருந்து எல்லாருமே இங்க பிராமணர்கள் அப்படி ஆகுறாங்க இப்படி ஆகுறாங்கன்னு சொல்றாங்களே தவிர யாருமே அதுக்கு எந்த ஒரு டேட்டாவையோ எந்த ஒரு ஆதாரத்தையுமே அவங்க காட்டல.
பெண்கள் விஷயத்துல திராவிட இயக்கம் வந்து ரொம்ப மோசமா நடந்துகிட்டாங்க. பெண் விடுதலை, இந்த பால்ய விவாகத்தை ஒழித்தது, இதெல்லாம் வந்து
அதெல்லாம் எப்படி கிடைச்சது சார்? இதெல்லாம் யாரால மாற்றப்பட்டது சார்?
இதெல்லாம் யாரால ஈவேரா பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்துருச்சு.
பணம் இந்த செல்வத்துக்கெல்லாம் யாருமா கடவுள்? லட்சுமி. லட்சுமி தான். கல்விக்கு கடவுள் சரஸ்வதி. தம்பி கூட சொல்றாப்ல. நான் என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, தந்தை பெரியார் என்ற ஒரு தலைவர் வருவதற்கு முன்னால் பாட்டி பேரு சரஸ்வதி, கல்விக்கு கடவுள், அவங்க கை நாட்டு. சரஸ்வதின்னு பேரு வச்ச பாட்டியவே ஆரியம் இந்த மண்ணில் படிக்க விடல. தந்தை பெரியாருக்கு பிறகு, இந்த இயக்கத்திற்கு பிறகு, தலைவர் கலைஞருக்கு பிறகு பேத்தி சரஸ்வதிகள் எல்லாம் இன்றைக்கு மருத்துவர் சரஸ்வதி, இன்ஜினியர் சரஸ்வதி, டீச்சர் சரஸ்வதி, நீதிபதி சரஸ்வதி. செல்வத்துக்கு யாரு கடவுள்னு கேட்டேன்னா லட்சுமி. நீங்க ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? கடவுள் லட்சுமிக்கு சொத்துரிமை கிடையாது இந்த நாட்டுல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நமக்கெல்லாம் சொத்துல உரிமை இருக்கான்னு கேட்டா சொத்துல பொம்பளை பிள்ளைக்கு உரிமையா, அதே ஒரு தண்டம் அப்படின்னு கேட்டப்ப, அருமை சகோதரிகளே, பொதுமக்களே, 1929 சரியாக ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால் தந்தை பெரியார் செங்கல்பட்டுல தீர்மானம் போடுறாரு. ஆண்களை போல பெண்களுக்கு சொத்துல உரிமை வேணும்னு பெரியார் தீர்மானம் போடல. பெரியார் என்ன தெரியுமா தீர்மானம் போட்டாரு? ஆண்களுக்கு நிகராக தகப்பன் சொத்தில் பெண்களுக்கும் சம உரிமை வேண்டும் என்று தீர்மானம் போட்ட தலைவர் தந்தை பெரியார்.